அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், வீட்டில் செல்வம் சேர மகாலட்சுமியின் அம்சம் இருந்தால் பண வரவும் செல்வ செழிப்பும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு செல்வ செழிப்பு இல்லாமல் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அது முழுவதுமாக சிலருக்கு செலவாகி கொண்டேதான் இருக்கிறது. இந்த விஷயத்தை தடுக்கிறதுக்காக நம்ம வீட்லேயே ஒரு சின்ன பரிகாரம் ஒன்று செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள் 3 வசம்பு, 1 அகல் விளக்கு, 1 ஸ்பூன் நெய், ஏலக்காய் 5, கிராம்பு 3, கல்லுப்பு. இந்த பொருட்கள் அனைத்திற்கும் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது, குளித்துவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டு கொள்ளுங்கள். அதன் பிறகு பூஜை அறையில் ஒரு தட்டில் அகல் விளக்கு வைத்து அதில் நெய் சேர்த்து விளக்கேற்றி கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கின் தீயில் வசம்பினை சூடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து அந்த கருப்பு நிற மையினை மோதிர விரலால் தொட்டு உச்சந்தலை அல்லது நெற்றியில் வைத்துக்கொண்டு வீட்டில் செல்வம் சேர வேண்டும் என்று நினைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளை துணியில் பச்சை கற்பூரம், கல்லுப்பு, ஏலக்காய், கிராம்பு ஆகியவற்றை சேர்த்து கொள்ளுங்கள். பின்பு சூடு செய்த வசம்பின் கருப்பு நிற சாம்பலை அந்த துணியில் வைத்து கட்டி பூஜை அறையில் இருக்கும் படத்திற்கு அருகில் வைத்து விடுங்கள். அடுத்ததாக மீதமுள்ள வசம்பை அரிசி பானை அல்லது பணம் வைக்கும் இடம் என இதில் ஏதாவது ஒரு இடத்தில் வைக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் பரிகாரம் செய்து வந்தால் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும்.